Man, money, machine, material, management. இந்த 5 எம் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றால் நம்ம தனியாக எதுவும் செய்ய முடியாது. நம்மளுக்கு சுத்தி சில நபர்கள் வேண்டும் உதவிக்கு. அதான் man, human resources. Number 2 வந்து மணி. நிச்சயம் பணம் என்பது, முதலீடு என்பது மிக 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 முக்கியமானது. ஸோ அது ரெண்டாவது மேன், மணி, மெட்டீரியல் வேணும். என்ன தொழில் தொடங்குறோமோ அந்த தொழிலுக்கு சேர்ந்த மெட்டீரியல் வேணும். அதை தயார் பண்றதுக்கான மெஷின்ஸ் வேணும். அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் வேணும். இந்த திறமை இருந்தால், இதோடு சேர்ந்து நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் இருந்தால் நிச்சயமாக நம்ம எந்த தொழிலை தொடங்கினாலும் வெற்றி பெறலாம். ஏன் நான் பொறுமைன்னு ஒரு வார்த்தையை அழுத்தி சொன்னேன் அப்படின்னா, தொழில் அப்படின்னாலே ரிஸ்க் டேக்கிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாம் எல்லா சமயங்களும் சரியாக இருக்காது. சில சமயங்கள் அது தவறுதலாகவும் ஆகலாம். நம்ம இன்னைக்கு பணம் முதலீடு செய்தோம், நாளைக்கே நாம அதுல இருந்து லாபத்தை பார்க்க வேண்டும் என நினைக்க கூடாது. ஒரு 3 ஆண்டு காலம் நம்ம எடுத்த தொழிலில் நிலைத்து நின்றோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும்.